புதுக்கோட்டையில் கொடூரமான முறையில் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் ஜாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டதாக கூறி உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதிமுக அறந்தாங்கி ஒன்றிய செயலாளர் பெரியசாமி மகன் இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டதாக அவ்வூர் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியம் திருவோப்பாடியை அடுத்த அத்தாணி ஊரை சார்ந்த கணேசன் என்பவரின் மகன் விக்னேஷ், வயது 27, DME படித்து முடித்துள்ளார். விக்னேஷிற்கும் அதே பகுதியைச் சார்ந்த அதிமுக ஒன்றிய செயலாளர் பெரியசாமியின் மகன் தமிழ் மற்றும் பாலசுந்தரம் என்பவரின் மகன் யோகேஸ்வரன் இவர்களுக்கு இடையே மார்ச் 26 செவ்வாய்க்கிழமை கடும் வாக்குவாதம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. அதன் பிறகு விக்னேஷை நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர் விசாரித்ததில் எந்த பலனும் எட்டப்படவில்லை. மார்ச் 27 புதன்கிழமை அத்தாணி குளத்தில் மீன் பிடிக்கும் வலையில் சுற்றியவாறு கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்துள்ளார். இதை கண்ட உறவினர்கள் கதறி அழ அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியது. இந்த கொடூரமான ஜாதி ஆணவ படுகொலையை செய்த அதிமுக ஒன்றிய செயலாளர் மகன் தமிழ் மற்றும் யோகேஸ்வரன் மற்றும் அவர் கூட்டாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களும் அந்தானியில் ஒன்று கூடி வருகின்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டுள்ளது.
அண்ணா
தேவையெல்லாம் விழுவாது.
ஆமா, சார் நிக்கிறாள். அப்புறம் என்ன சார் நிக்கிறாள்? கார்த்தி கார்த்தி விட பெரிய ஆளா அவனு.
மூஞ்சியை மட்டும் பாருங்க.
சார் இழுத்துருவோமா?
யாரும் கதை கதைன்னு பேசாதீங்க.
பேசாதீங்க, சவுண்ட் கேட்க.
இப்ப என்ன இருந்தாங்க? சோசியல் பஸ் ஏறி வந்தாங்க சாதனை.
ஆமா ஆமா ஆமா. சார் தூக்கி போட்டுருவோமா எப்படி?
மூஞ்சியை பாருங்க.
அவன்தான் பொய்தான் சார்.
அவனே தான். நான் சட்டை போட்டு தானே சொல்லல.
இந்த காலையில பார்த்தோம்னு சொல்றதெல்லாம் சும்மா.
அவனே தான். அதெல்லாம் இல்ல, அவனே தான்.
இது காலையில பார்க்கல சார், இது கொஞ்சம் ஏத்துக்க முடியாது. இது காலையில பார்த்தோம்னு சொல்றது ஏத்துக்க முடியாது.
சரி, இழுத்து போட தம்பி.
ஏன்னா மூஞ்சி இருக்க கையை இருக்க பொசிஷனை பாருங்க. காலையில 8 மணிக்கு பார்த்தா கை இப்படி போகாது. காலையில 8 மணிக்கு பார்த்தோம்னு சொல்லும் போது கை இந்த அளவுக்கு போகாது. ஏமே ஏ ஐயா, 8 மணிக்கு பார்த்தா அவன் உடம்பு இப்படி இருக்காது தம்பி.
டீ கொடுப்பா போல.
10 மணிக்கு 8 மணிக்கு பார்த்தா அவன் உடம்பு.